அஸ்ஸலாமு அலைக்கும். Dindigul A K biryani master YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எந்த ஊரை பார்க்க போகிறோம்னா, சென்னை தாம்பரம் அருகில் உள்ள முடிச்சூரில் திருநெல்வேலி நாடார் சங்கம் மண்டபத்தில் நம்ம சாப்பாடு செய்ய வந்திருக்கோம். சும்மா அதிகம்னா இல்லை, வெறும் முப்பது கிலோ தான் நம்ம ஆக்க வந்திருக்கோம். எப்படின்னா அவங்க திண்டுக்கல்ல அவங்க சொந்தக்காரங்க பாரதிபுரத்தில் இருக்காங்க, அவங்க சொல்லி நம்ம இங்கே வந்திருக்கோம். இன்னும் வந்து நமக்கு எப்பயும் போல தான் முப்பது kilo mutton biryani, chicken gravy, chicken sixty five, phirni, kesari, dalcha, தயிர் வெங்காயம், ரெண்டு ஸ்வீட்டு, அதேமாதிரி சிக்கனில் ரெண்டு ரெண்டு ஐட்டம்.
ரெண்டு ஸ்வீட்டு. ம்
கிரேவியாகவும் வைக்கணும், சிக்ஸ்டி ஃபைவாகவும் வைக்கணுமா. அதனால் ஓகே, நம்ம எதாக இருந்தாலும் செஞ்சு கொடுத்துருவோம்ல. எந்த ஊராக இருந்தாலும் எந்த ஜில்லாவாக இருந்தாலும் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். பாருங்கள், அதிகமாக நிறையா ஆக்க வர மாதிரி வரல, வெறும் முப்பது கிலோ, ஜஸ்ட் முப்பது கிலோ தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து பாரதிபுரத்துலேருந்து நமக்கு பார்ட்டி நம்ம கஸ்டமர் ஒருத்தர் நம்பர் கொடுத்து நம்மளுக்கு பேச சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம அங்கேருந்து இப்போ நம்ம இங்கே வந்துருக்கோம். நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் எவ்வளோவா இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, வந்து செஞ்சு கொடுப்போம்.
வெங்காயம் எப்படின்னா பொன்னிறமாக வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதாவது பாருங்கள், இடம் வந்து நல்லா பெரிய இடம். சென்னையில் எந்த இடத்துல பார்த்தாலும் கட்டடம்லாம் நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். பாருங்க, சிக்கன் கிரேவிக்கு நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கோம். இனி அடுப்பு பற்ற வைக்கிறது தான் வேலை. தக்காளியை போட்டுக்கலாங்க. தக்காளி மூணு கிலோ. சக்தி மிளகாத்தூள் இரநூத்தி எண்பது கிராம் போட்டிருக்கோம். ஒரு இருபது கிராம் நிப்பாட்டியாச்சு. தக்காளியை போட்டாச்சு. நல்லா வணங்கட்டும். தக்காளி வணங்கினதுக்கப்புறம் நம்ம கறியை தூக்கி கொட்டி மசாலா போட்டுக்கலாம்.
இப்போ இதுலேருந்து ஒவ்வொரு விறகா தூக்கி இருக்கு.
இப்போ வந்து மட்டன் போட்டாச்சு. மட்டன் நல்லா பரப்பி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயோட அந்த மட்டனை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு அழகான ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும் பிரியாணிக்கு. விறகை பார்த்தீங்களா மக்களே, சவுக்கு மரம், சவுக்கு கட்டை, அந்த விறகை வந்து நம்ம கொடுத்துருக்காங்க.
சொல்லும் போது விசேஷம்.
இப்போ வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம். மசாலா போட்டாச்சுங்க. உப்பு ஒரு கிலோ போட்டாச்சு. இப்போ வந்து மசாலா வளைச்சி தண்ணி ஊற்றிட்டு மூடியை போட்டுடலாம்.
செலவு தண்ணி.
மூடியை போட்டாச்சுங்க. இப்போ வந்து கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா மசாலா நல்லா கொதிக்குது. கறி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குங்க. அனல்லே வச்சுருக்கோம், அடுப்பு எரிக்கலை, அனல்லே வெந்துக்கிட்டு இருக்கு.
நம்ம ஊரில் நெய் இந்த மாதிரி பாக்கெட்டில் அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம். இங்கே பூராமே பாக்கெட்லேயே எனக்கு வாங்கி கொடுத்தாங்க நெய் பூராமே. நெய்யை பூரா பாக்கெட்டில் தான் நம்ம ஊற்றிருக்கோம். இப்போ அமுல் நெய், ஆசீர்வாத் நெய், ஆர்கேஜி நெய் எல்லாமே பாக்கெட்டு தான்.
மூணையும் கலந்து
நம்ம மூணு நெய் கலந்த கலவை நம்ம இன்றைக்கி இப்போ செஞ்சுருக்கோம் பிரியாணியை.
மக்களே அரிசி ஊற போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம உலக்கி ரெண்டு கேன் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ வீடியோவில் என்ன புதுசு புதுசாக ஆள் இருக்குன்னு நினைக்காதீங்க. இவர் நம்ம பிரதரு. அதனால் நம்ம திருப்பூரில் இருந்தார். எதுக்கு திருப்பூரில் இருக்காருன்னு நம்ம கூப்பிட்டு வந்து கையில் வச்சுக்கிட்டோம். இது ரெண்டாவது கன்று ஊற்றிக்கிட்டு இருக்காப்புல. நம்ம ரெண்டு சக்கு தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு ரெண்டு சக்கு தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றிருக்காங்க. ரெண்டு கேன் தண்ணியும் ரெண்டு செக் தண்ணி ஊற்றிருக்கோம். அங்கே பாருங்க, விறகு ஏற்றியாச்சு.
ஏய் ஏய் துணியை பிடிச்சிக்க,
நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உலை கொதிச்சோடனே நம்ம அரிசியை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நல்லா இழுத்து கொடு.
அதாவது ஓப்பன் பிளேஸில் நம்ம சாப்பாடு ஆக்கிறதுனால காற்று பயங்கரமான காற்றாக இருக்குது. பாருங்க,
சென்னையில் ரெண்டு நாளாக காற்று இல்லை, நம்ம வந்தாலும் காற்று இருக்கு.
நம்ம வந்தனால காற்றுடிக்கு தான்.
ஆமாம், அவங்க சொன்னாங்களே கஷ்டம் பாட்டிக்காரங்க, காற்றே இல்லை பாய் ரெண்டு மூணு நாளாக அப்படின்னாங்க. இப்போ நம்ம அடுப்பு பத்து வருஷம் காற்றுடிக்கு. அடுப்புடைய மகிமை.
அரிசியை போட்டுக்கலாங்க. உலை நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம லெமனை ஊற்றிக்கலாம். லெமன் பதினாறு பழம், இருபது ஊற்றணும். நல்லா பெரிய பழமாக இருந்துச்சு, அதனால் பதினாறு பழம் நம்ம ஊற்றிருக்கோம்.
ஆ
அரிசியை போட்டுக்கலாம்.
நம்ம நம்ம ஊரில் இருந்து கூட தூக்கிட்டாலே முடியும் பஸ்ஸுக்கு ஒரு அதில்
தம் போடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. தண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டும். தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்ம தம் போட்டுக்கலாம்.
இந்த பாருங்க, தம் போட்டாச்சுங்க. இனி நம்ம என்ன ஆச்சுன்னா இதில் கீழே இருக்கிற கூட்டி அப்படியே வட்டமாக வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நம்ம இனி வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் தம்மை உடச்சிடலாம். உடச்சிட்டு சாமியில் காட்டிட்டு சில்லியை பிடிச்சிட்டு நம்ம விஷாமல் நம்ம ஊருக்கு கிளம்பி போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இனி தம்மு உடைக்கும் பார்ப்போம். இருபது மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் லேட்டர் தம்மு ரெடி ஆயிடுச்சுங்க. இனி நம்ம தம்மு உடச்சிக்கலாம்.
பீஸ் மேலே வந்துருச்சோ?
சீக்கிரம் வெந்துடும், வேலையை முடிக்கும்.
சின்னதாக போடுவோம்.
ஒவ்வொன்றும் சின்னதாக வருது, ஒவ்வொன்றும் பெருசாக இருக்கு. கறி அந்த இதுலேயும் அப்படிதான்.
வெட்டும் போது கரெக்டாக வெட்டணும். கரெக்டாக
சோறை பக்கத்தில் ஜூமிங்கில் காட்டுறது.
பாத்தியா சத்தா? அவர் சாமி அவர்.
கறி நல்லா வந்துருச்சு.
மறுமையில வந்து பார்க்க
இப்போ வந்து ஃபங்க்ஷனுக்காரங்க சாப்பிட்றாங்க, நம்ம எப்படி இருக்குன்னு கேட்டலாம்.
ப்ரோ சூப்பராக இருக்குது ப்ரோ. இது திண்டுக்கல்லேருந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக சென்னை வர சொல்லி பண்ணியிருக்கோம். இது வந்து நான் முன்னாடி ட்ரையலே பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் அவங்க கூட்டிட்டு வந்து பண்ணேன். நல்லா இருக்குது. எல்லாமே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து பிரியாணிலேருந்து எல்லாமே டேஸ்ட் பண்ணியாச்சு. எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆஃபீஸ்
இல்லை, அதெல்லாம் சூடாக இருக்காது. அதெல்லாம் சூடாக இருக்காது. அதெல்லாம் சூடாக இருக்காது.
கறி கறி ஓட்ட ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கணும்.
யூடியூப் சேனலுக்கு போட்டுக்கோங்க.
ஏன் இந்த இதில் எப்போ வருதுப்பா?